என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நீ பேசும் வார்த்தைகளையும் செய்யும் காரியங்களையும் கவனமாக செய்ய வேண்டும். நீ ஒன்று நினைத்திருப்பாய், ஆனால் அதை புரிந்தவர்கள் அதே கோணத்தில் அதே மாதிரித்தான் புரிந்து கொண்டிருப்பார்கள் என்பது இல்லை. என்றைக்கும் பேசுவதற்கு முன்னர் கவனமாக யோசித்து பேசு. அந்த வார்த்தைகளின் கணக்கு உன் வாழ்க்கையின் கணக்கில் இரண்டாய் ஏற்படும் சூழல் உருவாகும். உன் சொற்களுக்கு நீதான் பொறுப்பு. ஒரு முறை கூறிவிட்டால் அதை மாற்ற முடியாது குழந்தையே. அதனால் தான் சொல்கின்றேன், பேசும்போது வார்த்தைகளை கவனமாக பேசு. வாழ்க்கையில் இறப்பு ஒன்றுதான் முடிவு என்று செய்யாதே. வாழ்க்கையில் இறப்பு ஒன்றுதான் முடிவு என்று முடிவு செய்யாதே. உன்னை சுற்றி ஆயிரம் துர்நாற்றங்கள் வீசலாம், ஆனால் அதை சகித்து போக சொல்லவில்லை. அதை எதிர்த்து உன்னால் மூச்சை நேராக சுவாசிக்க முடியும். வாழ்க்கையில் தான் லட்சியங்களும் பாதைகளுமே தவிர லட்சியங்களில் பாதைகள் வாழ்க்கையாகாது குழந்தையே. வாழ்வதற்கான தேடல் தான் இந்த குறிக்கோள் ஓட்டம் எல்லாம். இதைத்தான் வாழ்க்கை என்று என் பிள்ளைகள் நீங்கள் எண்ணுகின்றீர்கள். ஆத்மாவை காயப்படுத்தும் எந்த உரிமையும் மற்றொரு ஆத்மாவிற்கு இவ்வுலகில் கொடுக்கப்படவில்லை. அப்படி இருக்கையில் உன் ஆத்மாவை காயப்படுவதற்கு காரணமான அனைத்தையும் நான் எப்படி பந்தாடுகின்றேன் என்பதை மட்டும் பார். இனிமேலாவது எல்லாவற்றையும் நிதானமாக யோசித்து முடிவு செய். பிறப்பதற்கு உன் அனுமதியை கேட்டு நான் உன்னை பிறக்க செய்யவில்லை குழந்தையே. இறப்பு என்பதும் அப்படித்தான். நீயாக எதையும் எந்த முடிவுக்கும் வராதே. தாமதமானாலும் காலம் நியாயத்தை கொடுக்கும். அன்று உன்னை தாழ்வு பெற செய்தவர்கள் உன் உயர்நிலையை நிமிர்ந்து பார்க்கக்கூட முடியாத நிலையில் இருப்பார்கள். எல்லாம் நன்மைக்கே. விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறும் தங்கமே. காத்து கொண்டிரு. உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகின்றேன். உனக்கான வாழ்வில் முடியும் முடியும் என்று சொல்லிக்கொண்டே போராடு. நிச்சயமாக நீ ஜெயிப்பாய். எல்லாம் நல்லபடியாக சூழ்ந்து மங்களம் உன் வாழ்வில் அரங்கேறப் போகின்றது. நிச்சயமாக நிம்மதியான வாழ்வை பெறுவாய். உன் பிரார்த்தனையை என்னிடம் நேரடியாக சொல். நாம் இருவர் இடையே பிரதிநிதி தேவையில்லை குழந்தையே. உன்னுடைய தனிப்பட்ட விஷயங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நல்லதை செய்ய நான் இருக்கின்றேன் உனக்காக. நீ எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் அவை எல்லாவற்றையும் நான் அறிவேன் குழந்தையே. உன்னை ஆட்டுவிப்பவன் நானே. எல்லாவற்றையும் படைத்து காப்பவனும் நானே. உலகத்தின் ஆதாரமும் நானே. எவன் என்னை மனதார நினைக்கின்றானோ அவனுக்கு எப்போதும் துன்பம் நேராது. கலங்காமல் தைரியத்தோடு இரு. நல்லதே நடக்கும். பொய்யை எத்தனை பேர் ஏற்றுக்கொண்டாலும் அதை இன்றே விட்டுவிடு. உண்மையை ஒருவரும் ஏற்காவிட்டாலும் அதனை என்றும் விட்டுவிடாதே. தவறான வழியை எத்தனை பேர் விரும்பினாலும் அதில் தொடர்ந்து செல்லாதே.
சரியான வழியை எவரும் விரும்பாவிட்டாலும் அதில் என்றும் தொடர்ந்து செல். தீய உறவுகளால் ஏராளமான நன்மை வந்தாலும் அவற்றில் தொடராதே. நல்ல உறவுகளால் ஒரு நன்மையும் நடக்காவிட்டாலும் அவற்றை ஒருபோதும் விட்டு விடாதே. இன்றும் நான் உயிரோடு தான் இருக்கின்றேன். என்னை உறுதியாக நம்பு குழந்தையே. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். சிலதை மறந்துவிடு, நிம்மதியாக இருக்கலாம் என்கின்றது மூளை. அதை மறக்க சொன்னதை திரும்ப ஞாபகப்படுத்துவதே இந்த மனதிற்கு வேலை. எதையும் தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டிருக்காதே. இந்த Sai அனைத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். விரைவில் உனக்கு நல்லது நடக்கும் தங்கமே. இன்பமும் துன்பமும் பகலிரவு போல் மாறி மாறி வந்து கொண்டே தான் இருக்கும். நாம் தான் இரவில் நிலவாகவும் பகலில் சூரியனாகவும் இருந்து ஒளியை வீட்டிற்கு அளிக்க வேண்டும். நீ நீயாக இரு குழந்தையே. உன்னை சுற்றி இருப்பவர்கள் திடீரென தாழும் போது, வீழும் போதும், அழும் போதும் அது அவர்கள் கர்மாவினால் வந்தது என்பதை உணர்ந்து அமைதியாக இரு. அதை பார்த்து நீ பயந்து விடாதே. நான் எதுவரை உனது அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கின்றேனோ அதுவரை உனக்கு எந்த தீங்கும் வராது குழந்தையே. நீ வலிமையாக இருக்க வேண்டும் என்றால் துன்பங்களை தனியாக எதிர்கொள்ள கற்றுக்கொள். யாருடனும் உன்னை ஒப்பிடாதே. அவன் பாதை வேறு, உன் பாதை வேறு. இருவர் பிறப்பின் நோக்கமும் வேறு. பணிவாக இருக்கலாம், ஆனால் யாருக்கும் பயந்துதான் இருக்கக்கூடாது. நல்லவனாக வாழலாம், யாரையும் நம்பித்தான் வாழக்கூடாது. மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன நினைத்திருப்பார்கள் என்று நீ தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தை குறைத்தாலே போதும். இருக்கின்ற மீதி வாழ்க்கையை நிம்மதியாக வாழலாம். இதுவரை வாழ்ந்த வாழ்வை அழிக்கவும் முடியாது, இனி வாழப்போகும் வாழ்வை அறியவும் முடியாது. நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள் தான் வாழ்வை கடக்க உதவும். உன் வெற்றியும் தோல்வியும் உனக்கானது என்பதை உணர்ந்து கொள். இதில் உலகத்தின் பங்கு வேடிக்கை பார்ப்பதும் கேலி செய்வது மட்டுமே. கூட்டத்தில் ஒருவனாக நிற்பது எளிது, தனியாக நிற்கத்தான் தைரியம் வேண்டும் குழந்தையே. கஷ்டம் என்பது முதலில் தாங்க முடியாததாக தோன்றும், பின் பரவாயில்லை போல் இருக்கும். கடந்துவிட முடியும் என நம்பிக்கை வரும். இறுதியில் இதற்காகவா வருந்தினோம் என்று மனம் லேசாகிவிடும். வாழ்க்கையில் பிரச்சனை என்பது இவ்வளவுதான் குழந்தையே. மலை போல் வந்தது பனி போல் விலகும். வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க இரண்டே வழிதான். ஒன்று, நம்முடைய பிரச்சனையை அடுத்தவர்களிடம் சொல்லக்கூடாது. இரண்டாவது, அடுத்தவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையில் ஒருபோதும் தலையிடக்கூடாது. வாழ்க்கை எப்போதும் இரண்டாவது வாய்ப்பை வழங்குவதில்லை. கடந்து செல்லும் ஒவ்வொரு வினாடியையும் அனுபவித்து கடந்து செல். முடியாது என்று சொல்ல வேண்டிய இடங்களில் முடியாது என்று உடனே சொல்லிவிடு. இது பல பிரச்சனைகளை ஆரம்பத்திலேயே தீர்த்துவிடும். மன நிம்மதி வேண்டும் என்றால் சில நேரங்களில் குருடாகவும் பல நேரங்களில் செவிடாகவும் இரு. தவறே செய்யாமல் ஒருவர் உன்னை தவறாக புரிந்து கொண்டார் என்றால் அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தாதே.
ஏனென்றால் நீ கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்களே ஒரு கதையை உருவாக்குவார்கள். துணியாத வரை வாழ்க்கை பயம் காட்டும். துணிந்து பார், வாழ்க்கை வழிகாட்டும். நடந்ததை நினைத்து வருந்தியது போதும் மகளே. நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு. வருகின்ற காலம் உனக்கு வசந்த காலமே. உன் சிந்தனை தெளிவாக இருந்தால் போதும். நீ வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நோக்கி செல்வாய். ஆணவம் உன்னை அனாதையாக்கிவிடும். அன்பான வார்த்தை தான் உனக்கு வாழ்வில் உயர்வு தரும். உன்னுடைய தகப்பனாக நான் இருக்கின்றேன். எதற்கும் துக்கப்படாதே, எதை கண்டும் பயப்படாதே. என் திருநாமத்தை யாரெல்லாம் சொல்கின்றார்களோ அங்கே அவர்களுக்கு அருகில் நான் வந்து விடுவேன். இது சாயியின் சத்திய வாக்கு குழந்தையே. சிக்கல்களையெல்லாம் நீ கடந்து விட்டாய். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உனக்கானது உனக்கு கிடைத்தே தீரும். இந்த சாயியின் ஆசி எப்போதும் உனக்கு உண்டு. கவலைகளை எல்லாம் தூக்கி எறி. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். அப்போது தான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும். உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். உன் எண்ணங்களுக்கு ஏற்றபடி செயல்கள் இருக்கும். உன் செயல்களுக்கு ஏற்றபடித்தான் உன் வாழ்க்கையும் இருக்கும். எதையும் கிடைக்கும் போது ஏற்றுக்கொள். ஏனென்றால் நீ நினைக்கும் நேரத்தில் அது கிடைக்காது. எது வந்தாலும் சரி, நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் மீது பாரத்தை போடு. உனக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். நல்லது எது, கெட்டது எது என்பதை யார் சொன்னாலும் கேள். ஆனால் ஆராய மட்டும் மறந்து விடாதே. உன் சுய சிந்தனையை முடக்கி விடாதே. என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். எந்த தீங்கையும் உனக்கு செய்ய விட மாட்டேன். உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம் தங்கமே. உன் மீது அன்பாக இருக்கின்றேன். இனி உனக்கு நல்லதை மட்டுமே நான் செய்வேன். மகிழ்ச்சியை விட மறதித்தான் தேவைப்படுகின்றது நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு. வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள மூன்று ரகசியங்களை சொல்கின்றேன் கேள். முதலாவது, அதிகமாக உண்ணாதே. இரண்டாவது, அதிகமாக கவலை கொள்ளாதே. மூன்றாவது, எது நடந்தாலும் நன்மைக்கே என மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள். இந்த மூன்று ரகசியங்களையும் நீ கடைபிடித்தால் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழலாம். இறைவனுக்கு கொடுக்கும் பக்தனாக இருப்பதை விட இல்லாதவனுக்கு கொடுக்கும் இறைவனாக இரு. வாழ்க்கை எனும் போராட்ட களத்தில் நீ வெற்றி பெற பணம் மட்டும் போதாது. எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்து முயற்சிக்கும் போராட்ட குணம் வேண்டும் குழந்தையே. யாரையும் முழுவதும் சார்ந்திருக்காதே. காலம் மாறும்போது கைவிடப்பட்டால் கலங்கி போவாய். யாரை நம்பியும் வாழாதே. உன்னை நம்பி வாழ பழகு. உன் வாழ்க்கை உன்வசப்படும். வாழ்க்கையில் எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் வாழ தயாராக இரு. ஒரு நாள் உனக்கான வாய்ப்பு கட்டாயமாக வரும். இழப்பின் வலி என்னவென்று இழந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். சில உறவுகளின் விரிசல்களுக்கு காரணம் எல்லாவற்றையும் தவறாய் புரிந்து கொள்ளுதல் மட்டுமே.
நான்கு பேர் உன்னை நல்லவன் என்று சொல்ல வேண்டும் என ஒருபோதும் நல்லது செய்யாதே. நான்கு பேர் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நல்லது செய். கடவுள் உன்னை ஆசிர்வதிப்பார். உன் வாழ்வில் நிகழ்வது எதுவானாலும் ஏற்றுக்கொள். ஏனெனில் நீ கருவாகும் போதே தீர்மானிக்கப்பட்டது அது. உனக்கான நேரம் வரும் வரை சற்று பொறுமையாக இரு. தவறு செய்தால் ஒத்துக்கொள், விரைவில் சரி செய்து கொள்ளலாம். ஆனால் செய்த தவறை தவறே இல்லை என்று சாதிக்காதே. என்றுமே சரி செய்ய முடியாத குழந்தையே. நமக்கு கிடைத்த வாழ்க்கை கூட கிடைக்காத சிலர் இந்த உலகில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதை நினைத்து கிடைத்த வாழ்க்கைக்கு கடவுளுக்கு நன்றி சொல். கடவுளை தவிர வேறு யாரையும் அதிகமாக நேசிக்காதே. அனைத்தும் பொய், முகத்தோற்றம். விஷமும் வேஷமும் ஒன்றுதான். விஷம் உயிரை கொல்லும், வேஷம் மனதை கொல்லும். உனது எதிர்காலத்தை எனது எழுத்தாணி கொண்டு எழுதியிருக்கின்றேன். இனி உனக்கு அனைத்தும் ஜெயமாகப் போகின்றது. குழப்பத்தில் இருக்கின்றா, அவசரப்பட்டு முடிவு செய்யாதே. பொறுத்திரு, நல்ல வழியை நான் காட்டுவேன். மனக்கவலையுடன் வாழும் உன் வாழ்க்கையை நான் மாற்றுவேன் தங்கமே. நம்பிக்கையுடன் இரு. உன் ரணவலியை நான் அறிவேன். நீ தினமும் என்னிடம் மன்றாடி கேட்கின்றாய், saiappa, நான் படும் கஷ்டங்களுக்கு முடிவே இல்லையா என்று. உன்னை காயப்படுத்தியவர் உன்னை புரிந்து கொண்டு உன்னுடன் சேரும் காலம் வந்துவிட்டது தங்கமே. பொறுமையாக இரு. அனைத்தையும் இந்த Sai பார்த்துக் கொள்வேன். உன்னை தூக்கி எறிந்து விட்டார்களே என கலங்காதே. நீ தூக்கி எறிய கல் இல்லை தங்கமே, வைரம் என்பதை தூக்கி எறிந்தவர்கள் பார்க்கின்ற அளவிற்கு உன்னை இந்த Sai பிரகாசிக்க செய்வேன். கலங்காதே. உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லை என வருந்தாதே. நீ கூறும் நல்வார்த்தைகளை செவி சாய்க்காமல் இருப்பவர்களுக்கே இழப்பு என உணரும் காலம் கண்டிப்பாக வரும். வாடி வருவோர்க்கு வலிமையை தந்து படுகின்ற துன்பங்கள் பறந்திட செய்து ஈடில்லா செல்வங்கள் இல்லத்தில் சேர்த்து பெரும் புகழ் தேடி தந்து நான் உன்னை வாழ வைப்பேன். என் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள். நானே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ அனுபவிப்பாய். சங்கடங்களை நினைத்து சந்தோஷத்தை தொலைக்காதே. அனுதினமும் வணங்கும் Sai நான் உன் வாழ்க்கையில் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. லட்சியம் என்ற ஒன்று இல்லாவிட்டால் முயற்சி என்ற சொல்லுக்கு அர்த்தமே இல்லாமல் போய்விடும். உன்னை அதிகமாக காயப்படுத்தியவர் முன்பு கலங்காமல் புன்னகைக்க கற்றுக்கொள். அதுவே அவர்களை கலங்கடிக்க நீ கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனையாகும். கவலைகளும் கண்ணீரும் உனக்கு நிரந்தரம் இல்லை. நீ நினைக்கும் கடவுள் மட்டுமே உனக்கு என்றும் நிரந்தரம். உன்னை சுற்றி இருப்பவர்கள் திடீரென தாழும் போதும், வீழும் போதும், அழும் போதும் அது அவர்கள் கர்மாவினால் வந்தது என்பதை உணர்ந்து அமைதியாக இரு. அதை பார்த்து நீ பயந்து விடாதே. நான் எதுவரை உனது அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கின்றேனோ அதுவரை உனக்கு எந்த தீங்கும் வராது தங்கமே. ஒருவர் தோல்வியில் வீழ்ந்து கிடக்கும் போது ஆறுதலான வார்த்தைகளை அன்பாக கூறி பாருங்கள். அதைவிட புண்ணிய காரியம் உலகில் ஏதும் இல்லை. அன்பு குழந்தையே, நானே உன் வாழ்வின் அனைத்திற்கும் பொறுப்பாவேன். நான் ஒன்றுமே செய்யவில்லை, எல்லாவற்றையும் என் saiappa செய்கின்றார் என்ற உறுதியான உணர்வு கொண்டவன் எந்த இடத்திலும் தவறு செய்ய வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் அவன் எல்லா இடத்திலும் என்னையே காண்பான். எவ்வளவு நெருங்கிய உறவாக இருந்தாலும் நாம் பலவீனத்தை மட்டும் வெளிப்படுத்தவே கூடாது. நேரம் வந்தால் அவர்களும் எதிரியாக மாறக்கூடும். துன்பம் மனக்கவலை வந்தாலும் மனதில் வேதனை கொள்ளாதே. என்னையே நினைத்துக்கொள். எனது உதவி எந்த வடிவிலாவது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். கடந்து போனவைகளை பற்றி கவலை கொள்ளாதே. இனி நீ கடக்கப் போகும் வாழ்க்கையை பற்றி சிந்தித்துக் கொள். துணையாக உன் saiappa நான் இருப்பேன் தங்கமே. தேவைகள் முடிந்ததும் தேராக இருந்தாலும் வீதியில் தான் நிற்க வேண்டும். எனது மாய வித்தை இதோ ஆரம்பமாகப் போகின்றது உன் வாழ்க்கையில். இனிதான் ஆட்டம் களை கட்டப் போகின்றது. உன்னை அவமானப்படுத்தியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் நான் அமர வைப்பேன் தங்கமே. கலங்காதே, உன் saiappa என்றும் உனக்கு துணை இருப்பேன். என்னை நாடி வந்தால் நான் உன்னை தேடி வருவேன். ஒரு நொடி நினைத்தால் ஒவ்வொரு ஜென்மமும் உடனிருப்பேன். சோதனை காலத்தில் சற்று பொறுமையாக இரு. மேகங்கள் மூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது. உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை நான் தரப்போகின்றேன். நிலைமைகள் சரி செய்யப்படுகின்றது. மிக விரைவில் மாற்றங்கள் வரும். என்னை மீறி உன் வாழ்வில் எதுவும் நடக்காது குழந்தையே. உங்கள் வாழ்க்கையில் எதை செய்தாலும் திருப்தியுடன் செய்யுங்கள். அதுவே உங்களை சந்தோஷமுடையவராக மாற்றும். அன்பு மட்டுமே நம்மிடம் உள்ள அழியா சொத்து. நிறையோடு குறையும் ஏற்றுக்கொண்டு வாழும் அன்பான இதயமே இறைவனுக்கு நெருக்கமானது. பேரின்பம் வேண்டாம், சிறு சிறு சந்தோஷங்கள் போதும் நம் வாழ்வை அனுபவித்து வாழ. ஒருவனை மன்னிப்பதற்கெல்லாம் காரணம் தேடாதே. அவர்களை இழக்கக்கூடாது என்ற எண்ணத்தை விடவா பெரிய காரணம் கிடைத்துவிடப் போகின்றது? என் வைரமே, உன்னை என்றும் திசைமாற விடமாட்டேன். நீ என் உயிராயிருக்கின்றாய், எப்போதும் என் பிள்ளையாயிருப்பாய். உன் வாழ்க்கையில் முன்னேற நிச்சயமாக நான் வழி காட்டுவேன். அதில் நீ நிச்சயமாக பயணிக்கப் போகின்றாய், வெற்றியும் அடையப் போகின்றாய். நீ செய்யும் தானமும் தர்மமும் உன்னை ஏழு தலைமுறைக்கு கவசமாக காக்கும். உன் வாழ்க்கையில் நான் இருக்கும் போது உனக்கு வேறு என்ன வேண்டும்? நான் உனக்கு நல்ல வழியை காட்டுகின்றேன் குழந்தையே. உனக்காக யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் உன் saiappa எப்போதும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன் கண்ணீர் துக்கம் எல்லாம் முடிந்து இந்த மகிழ்ச்சியின் படிகளில் தடம் பதிக்க ஆரம்பித்திருக்கின்றார். நான் உனது கரங்களை பிடித்துள்ளேன் குழந்தையே. தைரியமாக நட, நம்பிக்கையோடு இரு. வெற்றி உனதே. உனக்காக ஒரு விஷயம் தாமதமாக நடக்கின்றது என்றால் உனக்கு அது சாதகமாக மாறப்போகின்றது என்று அர்த்தம். உன்னை சோதிப்பேனே தவிர ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. உன்னை செல்லா காசாக நினைப்பவர் மத்தியில் எனது குழந்தையாகிய உன்னை கன நேரத்தில் உச்சத்தில் உயர்ந்து உயரிய நிலையை அடைய வைப்பேன். எதற்கும் கவலைப்படாதே. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.